அப்படியே ரன்னிங்லேயே வச்சுக்கோங்க. மாடு மாடு போட்டு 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 தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம். போட்டு போட்டு போட்டு. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் மீனாட்சிபுரம் தேவ சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க 0 மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள், 18 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் தாவீது சக்கமால் புறா. இரண்டாவது ஸ்லோ போட்டு, ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அபிசாசரி தங்கமால்புரம் சக்தி அம்பலம் தலைக்காட்டுபுரா சோழையப்பன் மீனாட்சி.
ராமா ஓட்டிக்கோ ராமா.
ஸ்லோ போட்டா அடே ஸ்லோ போட சொல்லுங்க, கொஞ்சம் ஸ்லோ போட சொல்லுங்க.
பிரேக் மிஸ் ஓட்டுற ராமா.
இல்லை இப்போ மாறலாம்.
பட பட படங்குது.
தீத்தாம்பட்டி சிக்கந்தர் பாட்சா போலாம் காலா. இந்த எல்லாத்தையும் வந்து தம்பி, தம்பி சின்ன பையன் இறங்குயா. இறங்கிக்கிட்டு வந்துட்டு கீழே மேல வந்துட்டு யாரை ஃபைட் பண்ணுவா? தம்பி சத்தம் பண்ண சின்ன பையன் நம்பிக்கை இருக்கா?
ராமா மொதல் ரெண்டு விட்டுரு ராமா, மொதல்
ஆ
என்ன இல்லை உங்களுக்கு?
ரெண்டு விட்டுரு. வேணாம் வேணாம், பிரிக்காங்க, ஓட்டிக்கோ ராமா.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க.
கரெக்டாக பிரிக்காங்களே.
அபிசாசரி தங்கமாய்புரம் சக்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் சோழையப்பன் மீனாட்சிபுரம் சோழையப்பன் மீனாட்சிபுரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புவனேஸ்வரியன் மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கோவிந்தராஜ் எஸ் கூட்டுறவு சங்க தலைவர் சிஆர் வெட்டியா
பாலத்தை தாண்டி விடவா?
ஆமாம், இந்த மொதல் ரெண்டை மட்டும் விட்டுரு பார்ப்போம்.
புவனேஸ்வரியம்மன் துணை எஸ்ஆர்எஸ் சங்கர் சாமியாத்து சரண்யாகுட்டி ஓட்ட பிடாரமா.
ஆ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான் ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சிக்கந்தர் பாட்சா.
ஆ ஓட்டிக்கோ.
சிக்கந்தர் பாட்சா மூணாவது சித்தர் சங்கசாமி சிங்கிலிமட்டி மாரியப்பானாக தெற்கு தீகாமட்டி ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு
அது நல்லா வரும்னா போயிருவா.
இல்லை இல்லை, ஆ
நல்லா பிரிப்பாங்க.
வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள், 18 வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருக்கிறது.
இரு இரு, இதான் மொத்தமாக வருது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
<laughs>
அப்படியே போல அப்படியே போல நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் முதலாவதாக அழகர் பெருமாள் மேட்டூர் தாவீது சக்கமால் புறார்.
திருப்பா எப்படி?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
இதில் போவோம், இதில் போவோம், இதில் போவோம்.
ஆ
அபிஷாஸ்ரீ தங்கமால் புறம் சத்தியம்பலம்
மொத்தமாக தானே வருது.
இல்லை, தனித்தனியாக தானே வருது.
தலைக்காட்டுபுரம் சோழையப்பன் மீனாட்சி புறா.
அந்த கட்டை எடுத்துட்டு அப்படியே வந்துடலாம்.
இரு,
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக புவனேஸ்வரி அம்மன் SRS Shankar சாமியாத்து சரணியாங்குட்டி ஓட்ட பிடாரமா சித்தர் சங்குசாமி சிங்கிலிம்பட்டி மாரியப்பனாக தெற்கு தீத்தாம்பட்டி சிக்கந்தர் பாட்சா பூலாங்காலா ஸ்ரீ மலையந்துறை டிவி வீரன் அம்பலம் நினைவாக ராக்காய் ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிங்கம்பட்டி மதுரை மாவட்டமா எம் கருப்பசாமி பாண்டிய நாகம்பட்டி மலையாள நோக்கிய நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டியா கோவிந்தராஜ் எஸ் கூட்டுறவு சங்க தலைவர்.
இப்போ நின்றோம்னா சரியா இருக்கும்.
கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு சொல்லுங்க, கொஞ்சம் போக சொல்லுங்க, கொஞ்சம் போக சொல்லுங்க, கொஞ்சம் போட்டோம், கொஞ்சம் போக சொல்லுங்க. முதல் வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு
வேண்டாம் விடவா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ராயலா நாராயணமூர்த்தியா சுரேஷா சந்திராசா கொட்டகுடி குமாரா சிங்கிலிப்பட்டி மலையான முருகனா கப்பத்துப்பட்டி சோமுவா. முதல்ல வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் தாவீது சத்தமால். கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ அப்படியே ஸ்லோ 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 போட்டா அப்படியே ஸ்லோ ஸ்லோ லைட்டா ஸ்லோ போட்டா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அபிசாஸ்ரீ தங்கமால்புரம் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் சோழையப்பன் மீனாட்சி புரமா புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து சரண்யாகுட்டி ஓட்டை பிடாரமா. கடுமையான போராட்டங்க. நாராயண மூர்த்தியா கொட்டை சுரேஷா மேட்டூர் ராயலா சிங்கிலிமெட்டி சங்கு ராஜா
விக்கி இறங்கினா அடிச்சிடும்.
ம் ஆ
ஆ
சிங்கிலிமெட்டி மரியாதை முருகனா கொட்டகுடி குமார கம்பத்துப்பட்டி சோமுவா. கொஞ்சம் சிலவரே கொஞ்சம் நார்மலா போக சொல்லுங்களேன், கொஞ்சம் நார்மலா போக சொல்லுங்க. முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டு பந்தயத்திலே
எல்லாரும் விட்டானே.
ம்
ஒன்றல்ல இரண்டல்ல 18 18
பண்ணவா? உரங்கட்டவா?
ரிசல்ட் மாறுன்னு பார்த்தேன்.
18 வண்டிகள்.
சரி ஓகே, விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு.
முதல்ல வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர் ஸ்ரீ தாவீது சக்கமால் தாவீது சக்கமால் பெருமாள் ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல்
கஜா ஓடுறான்.
இந்த கேப்புக்குள்ள கடந்து, கேப்புக்குள்ள கடந்து வருவோம்.
ம் இதுலேருந்து போவோம். இந்த மாரராஜனா வரால, மாரராஜனுக்கு முன்னாடி ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
இந்த
ரோட்டில் ஏற்று, ரோட்டில் ஏற்று.
அங்கால காணா ராசலிங்க என்னண்ணே
அதானையா
ஆளே இந்தா வர்றாருல,
செட்டில் போயிடறா, முன்னாடி போடுறாரா?
இந்தா முன்னா கடைசி வர்றாரு.
ஆ ஆ
நல்ல இங்க வா.
சங்கராஜ்
ஜெய் மரிதா கிளைப்பட்ட முன்னோக்கில
அதான் அதான் அப்படியே ஓட்டிக்கோ. ஆமாம் ஆமாம்,
எருமாடு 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 ஓடு, எருமாடு நடுவில்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
டேய் மாடை உள்ள போய் சேர்றான், மாடை வண்டிக்கு மேலே சேர்றான்.
ம் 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 ம்
அது பூஞ்சிட்ட முன்னாடி ஏன் படிக்கல போட்டுமா?
ஆ
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் மீனாட்சிபுரம் தேவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு
இங்கிட்டு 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 இங்கிட்டு
பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 18 18 18 கட்டுகள் எங்க இருக்கணும்?
போட்டுமா? ஆ
ஓட்டிக்கோ ஓட்டி.
சங்கர் சாமியாத்து புவனேஸ்வரி அம்மன் எஸ்ஆர் சங்கர் சாமியாத்து சரண்யாகுட்டி சத்தம் போடாம இருங்க. ஏன் நீ கச்ச கச்சன்னு செய்றீங்களே? நீங்க பந்தயத்தை பாருங்க. சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரா இரண்டாவது கொண்டிருப்ப இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் தங்குசாமி சிங்கிலிபட்டி காரியப்ப நாயகர் தெற்கு சீதாப்பட்டி சோழையப்பன் மீனாட்சிபுரம் பசநாட்டி அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர் தாவீது சக்கமால்புரம், தாவீது சக்கமால்புரம் சங்கு ராஜா ராயவனா மக்கள் சுரேஷா.
சரி ஓட்டிக்கோ. முன்னாடி ஓட்டிக்கோ, முன்னாடி ஓட்டிக்கோ. ஆத்தாடி பயங்கரமாக ஓட்டுறான்.
நான் கேட்டு கொண்டிருப்பது அபிஷேகரி தங்கமால்புரம் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் சோழையப்பன் மீனாட்சிபுரம். திருப்புறம் கோரிக்கை திருப்பா எங்க நேற்று திருப்பலாமா இல்ல?
இதான் முடிஞ்சிட்டு.
அதே திருப்பூர் திருப்பூர் மீதி வாட்டி திருப்பிக்காங்க.
ம்
இதுக்கு அடுத்து ஒரு ஜோடில எல்லாம் வந்து மாத்திக்காங்க. டிராக்டருக்கு இங்கிட்ட திருப்பிருங்க பெரிய வண்டி. உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து கொண்டு இருப்பது நடைபெற்று திருப்ப இழுத்து போலாமா பாருங்கம்மா. டிராக்டர் சொல்லுவேன் பெரிய தரம். உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து கொண்டு இருப்பது புவனேஸ்வரி அம்மன் எஸ்ஆர் சங்கர் சாமியாக்கு சரண்யாக்குட்டி ஓட்டாப்பிட்டாரா?
திரும்புகல்ல ஓட்டு கடுமையாக
யார் வச்சிருக்கிறது?
ஆ
இருக்கும். எங்களுடைய முருகனே கொட்டாரம் முருகனே எல்லாம் மொத்தமாக பிடிச்சி தலைக்காட்டுக்குறோம்.
இது எல்லாத்தையும் வந்து கொண்டு இருப்பது
அப்படி அவர் விழுந்தாலும் பரவாயில்ல.
பிள்ளைங்க அந்த செட்டில் ஓட்டக்கூடாது.
ஆ ம் வந்து வந்து மாடு ஓட்டுறா ஓட்டுறா.
ஓடி போயிரு. அமுக்கு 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 மாட்ட அமுக்கு.
எனக்கு வேண்டாம், அங்கே கொடுங்க. ரெண்டாவது மாட்டு கொடுங்க.
கொடியை கொடு, கொடியை கொடு, கொடியை கொடு.
வாங்கண்ணே வாங்க.
கொடியை கொடு, கொடியை கொடு.
ஓட்டிக்கோ. முன்னாடி ஒரு 5 கோடி வரப்பா போச்சு.
போட்டு போட்டு பார்த்து மெதுவா போ.
ஏய் ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. திருப்பி திருப்பி கொடுங்க.
லாஸ்ட் மாடு போகும். ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ராமா, போவோம் முன்னாடி போவோம்.
மொத்தமா கிடக்காங்க போட்டோம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. இந்த தான் மாடு காயில கிடக்குல.
ஓட்டு சேர்த்து காத்து.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ராமா, முன்ன போவோம்.
நாலு
ஆ நாலு நாலு நாலு.
அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர் ஓட்டி வருகின்ற மேட்டூர் ராயல். இரண்டாவது கொண்டிருப்பது வானச்செடியம்மன் எஸ்ஆர்எஸ் ஐயா சாமிகாட்டு, எஸ்ஆர்எஸ் ஐயா சாமிகாட்டு ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி சங்கராம். நான் கேட்டு கொண்டிருப்பது எம் கருப்பசாமி பாண்டியன், கருப்பசாமி பாண்டியன் நாகாம்பட்டி மலையாள நாயக்கர் நினைவாக மாணவன் சிங்கிலிப்பட்டி போட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி மலையாள இருக்கும்.
ஏய் வண்டி சேர்த்து விட்டுக்க.
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு நாராயண மூர்த்தியா முதலாவது கொண்டிருப்பது ஆறாவது வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அபிஷேகத்திரி சங்கமால்புரம்
அந்த மேட்டு பெரிய மரத்தோட வருங்களா? அந்த பெரிய கடை தானே?
ஆமாம் ஆமாம்.
சக்தியம்பலம் தலைக்காட்டுப்புறம் சத்தியம் சோழையப்பன் மீனாட்சிபுரம் ஓட்டி வருகின்ற யாரது சங்கமால்புரம் நாராயணமூர்த்தி.
ரொம்ப நாள் வருதோ?
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டு பந்தயத்தில் முதலாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் தாவீது சக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற யாரது மேட்டூர் ராயாய்.
அந்த ஓரை அந்த ஓரம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து சரண்யாகுட்டி ஓட்ட பிடாரா ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டை சுரேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் சங்குச்சாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி சங்கராஜ். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் கருப்பசாமி பாண்டிய நாகம்பட்டி, எம் கருப்பசாமி பாண்டிய நாகாம்பட்டி மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதியா சிங்கிலிப்பட்டி மலையாள முருகா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அபிஷாஸ்ரீ தங்கமால்புரம் சத்தியபுரம் தலைக்காட்டுபுரம் சோழையப்பன் சோழையப்பன் மீனாட்சிபுரம் மீனாட்சிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி தங்கமால்புரம் நாராயணமூர்த்தி. ஆறாவது கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். ஆறாவதாக சவுந்தரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சபெருமாள்புரம் பொய்சலா மெய்யந்தொழி மணிமேகலை துவராந்தாய். ஏழாவது கொண்டிருப்பது காரியமந்தனை கருப்பசாமி தனலட்சுமி அனுஷா ஜக்கமால்புரம் போட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் முதல் பரிசு 20,000 தட்டி செல்வதற்கு மேட்டூர் ராயலா பொட்டல் சுரேஷா சிங்கிலிப்பட்டி சங்கு ராஜா எங்க பார்த்துருவோம்.
அந்த ஓரை ராமா, அந்த ஓரை.
முதல் பரிசு 20,000 தட்டி செல்வதற்கு மேட்டூர் ராயலா பொட்டல் சுரேஷா சிங்கிலிப்பட்டி சங்கு ராஜா எங்க பாத்துருவா. முதலாக வந்து கொண்டிருப்பது டி தாவீது ஜக்கமால்புரம் அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர். இரண்டாவது கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து சரண்யாகுட்டி ஓட்ட பிடாரா. மூன்றாவது கொண்டிருப்பது சித்தர் சங்குசாமி சிங்கிலிப்பட்டி. 2 மினிட் வண்டியில் அடிக்கா, 2 மினிட் வண்டியில் அடிக்கா தம்பி.
ராமா ஓட்டிக்கோ.
வாயில வண்டியில வாயிலோட வண்டியில இந்த படம் விட்டு வண்டியில் அடிக்கா. சைட்ல வரல பின்னாடி வண்டியில அடிக்கா பாத்துக்கோ.
அந்த ஓரை, அந்த ஓரை.
முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் டி தாவீது ஜக்கமால்புரம், டி தாவீது ஜக்கமால்புரம். அந்த மூணாவது மாட்டு கடைசியில முன்னாடி வந்து முன்னாடி வந்து பைக் வந்து கூட்டம் முன்னாடி. இரண்டாவது கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புவனேஸ்வரி அம்மன் SRS Shankar சாமியாத்து சரண்யாக்குட்டி ஓட்ட பிடாரமா. தம்பி வண்டியில இருப்பா, வண்டியில இருக்க மாடு பைக்ல வந்தா வண்டியில இருக்கா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ராமா.
வண்டியில படுகிறது, வண்டியில படுகிறது, அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கோ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல்ல வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து, SRS Shankar சாமியாத்து கரஞ்சாங்குட்டி ஓட்டப்பிடாரா. ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டை சுரேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அல்லவர் பெருமாள் மேட்டூர் டி தாவீது சக்கமால் புறம்.
ஓட்டிக்கோ ராமா.
ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் தங்குசாமி சிங்கிலிமட்டி மாரியப்ப நாயகர் தெற்கு தீத்தாம்பட்டி சிக்கந்தர் பாட்சா பூலாங்காய். ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிமட்டி சந்திரான். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சிங்கிலிமட்டி முருகனா, சோரந்தை முருகனா, நாராயண மூர்த்தியா? பைக்கா பைக்கா, வீடு வா, வீடு வா. மூன்றாவது நான்காவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது சமுத்திரபதி நினைவாக அவினாஷ் பச்சப்பெருமாள் பொய்சொல்லா மையத்துடைய மணி மேகலை துவரந்தை. ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்தை முருகன். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது அபிஷாசிரி தங்கமால் புறம் சத்தியபலம் தலைகாந்தபுரம் சோழயப்பன் மீனாட்சிபுரம், சோழயப்பன் மீனாட்சிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி நாராயணமூர்த்தி. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் 20,000 பரிசை தட்டி செல்வதற்கு பொட்டை சுரேஷா, மேட்டூர் ராயலா, சிங்கிலிப்பட்டி சங்கு ராசா.
இங்க வா, விட்டுரு விட்டுரு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது செடிக்கார் யோசனை நீதான் செடிக்கார். முதலில் எடுத்து முதலாவதாக 15 மீட்டர் கதைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. கோடீஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து, SRS Shankar சாமியாத்து கரஞ்சாங்குட்டி ஓட்டப்பிடாரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி ஒட்டத்துறை சுரேஷ் சாரதி விக்கி. இரண்டாவது கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் டி தாவீது சக்கமால்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல். மூன்றாவது கொண்டிருப்பது
மாடுக்கு இரும்பு இருக்குண்ணே, முன்னாடி என்ன பண்ணுறது?
சித்தர் தங்கசாமி சிங்கிலிப்பட்டி, சித்தர் தங்கசாமி சிங்கிலிப்பட்டி.
மாடு காலையிலே கிடக்கூடாது.
மாரியப்ப நாயகர் தெற்கு தீத்தாம்பட்டி, மாரியப்ப நாயகர் தெற்கு தீத்தாம்பட்டி, மாரியப்ப நாயகர் தெற்கு தீத்தாம்பட்டி சிக்கந்தர் பாட்சா பூலாகார். ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி சந்திர யாதவா. நான்காவது கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்தில் நான்காவதாக சவுந்தரவாடி நினைவாக அவினாஷ் பச்சபெருமாள் புறா.
அந்த வாரம் அந்த வாரம்
சவுந்தரவாடி நினைவாக அவினாஷ் பச்சபெருமாள் புறா. பொய்சலால் பேசுறை மணி மேகலை துவராது. எல்லாம் வந்து கோட்டு போட்டிருக்காங்க. மாடு கூட்டது கிடையாது, கொஞ்சம் தள்ளி போகணும். விவசாயிகள் கவனத்திற்கு எல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி போகணும். பாத்துக்கோங்க, கோட்டு போட்டிருப்பாங்க.
அந்த வாரம் வை.
ஒரு கூட்டோட மாடே நடக்கக்கூடாது. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மேட்டூர் ராயலா, சிங்கிலிப்பட்டி சங்கு ராசா. முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள், 18 வண்டிகள். முதலாக அதிக இருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சங்கர் சாமியாக்கு சரண்யாக்குட்டி ஓட்டப்பிடாரம், சரண்யாக்குட்டி ஓட்டப்பிடாரம் சாரதி பத்து சுரேஷ்
ம் ம். ஆ
அழகர் பெருமாள் மேட்டூர் சாரதி மேட்டூர் நாயாய் சித்தர் சங்குசாமி சிங்கிலிப்பட்டி, சித்தர் சங்குசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்பன் தெற்கு சீதாப்பட்டி சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால். அடே நேரே போட்டு கோட்டை தாண்டி ஓரத்தை தாண்டி கோட்டை தாண்டி போட்டுங்க. போட்டா
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ
சொன்னா கேட்காங்களா? பைக்கில அநியாயம் பண்றாங்களே.
நிப்பாட்டிக்கோ.
பரிசை பெற்றுச் சென்றது புவனேஸ்வரி அம்மன் SR Shankar சாமியாத்து டி தாவிலி சக்கமால் புறா. வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத. பரிசை பெற்றுச் சென்றது டி தாவிலி சக்கமால் புறா அழகர் பெருமாள் பேட்டு. தம்பி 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 மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் சங்குசாமி சிங்கிலிப்பட்டி, சித்தர் சங்குசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்பனாக தெற்கு தூத்தாம்பட்டி சிக்கந்தர் பாட்சா போலாங்கால். நான்காவது வந்து கொண்டிருப்பது சவுந்தரவடிவு நினைவாக அபிராம பச்சபெருமாள் மணிமேகலை குமரந்தை மணிமேகலை குமரந்தாய் ஏற்றி வருகின்ற சாரதி துவரந்தை முருகன் துணைச்சாரதி அழகு. வீரோடு பைக்கடியா வீரோடு வந்து நான்காவது பரிசு தட்டி சென்றது ஜெய்சலா மெய்யன் துணை மணிமேகலை துவரந்தை சவுந்தரவடிவு நினைவாக அபிலாஷ் பச்சைபெருமாள் புறம். ஓட்டி வந்த சாரதி துவரந்தை முருகன் அழகு. மைக் திருப்பிடு, மைக் திருப்பிட்டாங்களே.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை முதல் பரிசை தட்டிச் சென்றது SRS சாமியாத்து சரணியாக்குட்டி ஓட்டப்பிடாரம். இரண்டாவது பரிசை தட்டிச் சென்றது அழகர் பெருமாள் மேட்டு தாவீது சட்டமால்புரம். மூன்றாவது பரிசை தட்டிச் சென்றது சித்த கந்தசாமி சிங்கிலி வெட்டி.
ம் சுரேசன்.
நான்காவதாக சவுந்தர வடிவு பச்சைப்பெருமாள்புரம் தோரந்தை மணிமேகலை.
ரெண்டாவது இவரு ராயல்.